Hi friends, இங்கே பார்த்தீங்களா இந்த அலி அலினா பொண்ணியை பார்த்தீங்களா எங்கே ஏறிட்டான்ட்டு தெரியுதா? ஐயோ உச்சிக்கு போகிறாப்பா இவ. இரு, அவள் அம்மா கறி பாவம், அவளுக்கு உயிரே பொறுக்கல, பதட்டமாக இருக்கா அல்லுக்குட்டி. ஏன் இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணுறாங்க? நீ பிள்ளைய பக்கம் சொன்னால் குரங்கு குட்டியை பெற்று வச்சிருக்க, நான் என்ன பண்ணுறது? இங்கே பாரு, எது மேலே போய் ஏறுந்து சர்க்கஸ் வேலாம். இறங்குடிக்கலா, இறங்குனாலும் கீழே விழுந்துருவானோ பயப்படுறான். இறங்கு இறங்கு, மெதுவாக இறங்கு. ஏன்னா பெரிய பிள்ளையா நீ, உன்னை அவன் யார சொன்னான்? இறங்கு இறங்கு, பார்த்து இறங்கு, நான் வேணா கீழே பிடிச்சிக்கிறேன், வா இறங்கி வா வா வா.
என்னடா லுக்கு?
நீ அதெல்லாம் நீ சேஃப் பர்பஸில் நீ செம்மையாக இறங்குற, ஏறுற இறங்குற, நல்லா கற்றுக்கிட்ட.
போடா.
அதனால தான் பக்கத்து காலேஜுக்கு போயிட்டே நீ. இறங்கு
என்ன கண்ணு கூசுது?
டேய், உனக்கு அது செட் ஆகாதுடா.
என்ன இது?
இவர் ஏறுறதுக்கு பிச் பிச்சு பிச்சு போ. பெத்த தாய்க்கு எவ்வளோ மனசு பதட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? பிள்ளைங்க ரெண்டு மரத்து மேலே ஏறவும் அவளுக்கு ஒரே இந்த பார்த்தீங்களா அசால்ட்டாக போகிறான்ப்பா அடுத்த கிளைக்கு. அடா பாவி பயல, ஏய் லீனா இறங்கிக்கலா, ஏன்டி அட்டகாசம் பண்ணுற?
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
கீழெல்லாம் ஊந்தினா தெரிச்சிருவடி. இங்கே பாருங்க, அடுத்த ஒருத்தன் பம்பரம் பண்ணிட்டு ஏறி இருக்கான். இறங்குடா, இறங்கு, கீழே இறங்கி வா. உங்களெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்குள்ளே என்னால் போதும் போதும்னு ஆகுது. பிச்சு போடுவோம். போ மாமா கிட்ட போ, அம்மாட்ட ஏறி வந்துக்க.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இங்கே பாருங்க, பயப்படுற அல்லுக்குட்டி பயமாக இருக்குது அல்லுக்கு. இவன் பாருங்க அசால்ட்டாக மேலே ஏறிக்கிட்டு மாங்காய் மரத்து மேலே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கான்ப்பா அவன். இறங்கு அலீனா, எப்படி என்னை இத்தனோண்டு வாண்டு ஏறுமா? எங்கள் அல்லுக்குட்டியே இவ்வளோ நாள் ஆச்சு இவ்வளோ தூரத்துக்கு ஏற மாட்டா. இவன் ரொம்ப சேட்டை பண்ணுறாப்பா அந்த அலினா பொண்ணு கலர் கண்ணி. ஏ கலர் கண்ணி இறங்குடி கீழே. ஐயோ முடியல, பாவம் செல்ல புள்ள, எவ்வளோதான் பண்ணுவா. ஏமா அல்லு பொண்ணு, நீ நல்ல பிள்ளைம்மா நீ. ம் இறங்கி வரான் பார்த்தீங்களா? ம் எப்படி ஏறுந்துச்சோ அதே மாதிரி இறங்கிடு. கம் கன்னைக்கு மாட்டின சங்கு நீ வடி, இறங்குடி இறங்குடி. என்ன நீ உன்னைய பிடிச்சி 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 எனக்கு இந்த அடி அடிடி அடி உன் பிள்ளைய விட்டுக்கிட்டு இல்லை அடிமா அடி சொல்கிறேன். அட்டகாசம் பண்ணுதுப்பா. சரி வாங்க, நான் உள்ளே போகிறேன். Okay bye. ஐயோ அடுத்தது இந்த மரம். ஐயோ ஒரு மரத்தை விட மாட்டேங்கிறானே இவன். சி வாடா கருபா. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.